நன்றி மாணவின். அவர் வல்லின இணைய இதழின் ஆசிரியர். சரி, அடுத்ததாக சிறப்புரை வழங்க சமூக போராளி செவ்வரத்தி இதழின் முதன்மை ஆசிரியருமான ஐயா க Arumugam அவர்களை அழைக்கின்றோம்.
தயாகி அவர்களுக்கு நன்றி. வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு அறிமுகப்படுத்தப்பட்ட பழம்பெரும் எழுத்தாளர்கள் முன்னிலையில் நிற்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கு. ஏன்னா அவர்களுடைய ஐயா ரங்கசாமியின் சில ஒரு நாவலை படிச்சிருக்கேன், முழுமையாக இன்னும் மற்றதெல்லாம் படிக்கல. பட் அவர் அண்மையாக எழுதியிருக்கிற அந்த நேதாஜி புக்கை பார்க்குறப்ப ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு, படிக்கணும்னு தோணுது. இவங்க திருமதி முத்தம்மா வந்து அவங்கள ஒரு அஞ்சு வருடத்துக்கு முன்னாடி சந்தித்தேன். அப்போ தான் அந்த நூல் பற்றி ரொம்ப சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஆங்கிலத்தில் வெளியாகிடுச்சு, தமிழ் மொழியில் செய்யணுன்ட்டு. திரும்பவும் இங்கே பார்க்குறப்ப வந்து அன்னைக்கு பார்த்ததோட இன்னைக்கு கொஞ்சம் இளமையாக இருக்கிற மாதிரி இருக்கு. ரகசியத்தை கேட்கணும் அவங்க கூட. எனக்கு இந்த இலக்கியம் இதுலலாம் ஆர்வத்தை அவ்வளோ ஆர்வம் கிடையாது. ஆர்வத்தை தூண்டி விட்டவர் வந்து சண்முக சிவா. அவர் கிளினிக்ல வந்து தோல் வியாதி சொரியறதுன்னா அவருக்கு ரொம்ப விருப்பமான தொழில். அப்போ எங்களை கூப்பிட்டு நான் பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஆசை தான் இந்த எதுவும் போய் விவாதம் செய்யறது, அதான் எதுவும் எழுதணுன்ட்டு. அவர் கூப்பிட்டுட்டு சிறுகதைலாம் அவர் எழுதுவார், ரொம்ப அருமையாக எழுதுவார். எழுதிட்டு கொடுப்பாரு, நம்ம போய் படிச்சுட்டு சொல்லுவோம், டாக்டர் இது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு. அவரும் விவாதம் செய்வார். என்ன சரியில்லைனாக்கா நான் அவர்கிட்ட கேட்பேன், எதுக்கு எழுதுறீங்கன்னு கேட்பேன். நம்ம எதுக்கு எழுதுறோம்னாக்கா, என்னுடைய நான் படித்தது வந்து மேபி ரொம்ப குறைவானதாக இருக்கலாம், ஆனால் படித்ததெல்லாம் வந்து மோசமானது. ஏன்னா எனக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் நான் பார்க்கறதெல்லாம் வந்து ஒரு ஒரு வகையான வன்முறையான ஒரு நடவடிக்கை தான் பார்க்க முடியுது. எங்கள் அம்மா ஆரம்பத்தில் தோட்டத்தில் வேலை செய்கிறப்ப கங்காணியை காண்டாவில் அடித்த உடனே தோட்டத்தை விட்டு துரத்தி விட்டா துரத்தி அடிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா மேனேஜராக வேலை செய்கிறப்ப அங்கே துறவங்களோட மேனேஜராக இருக்கிறப்ப, கார்டனராக இருக்கிறப்ப, தோட்டக்காராக இருக்கிறப்ப அந்த கத்திரிக்கோலை விட்டு வீசிட்டு வந்துட்டார் வீட்டுக்கு. ஸோ எங்கே பார்த்தாலும் என்னது இது, ஒருவேளை நாங்கள் கோளாரா இல்லை சமுதாயத்தில் எதுவும் பிரச்சனையான்னு தெரியல. பள்ளிக்கூடம் நான் போகிறப்ப எனக்கும் அதே பிரச்சனை. பிரைமரி ஸ்கூல் செட்டில் பண்ணிட்டேன். பிரைமரி ஸ்கூலில் சா தப்பிச்சது வந்து ஒரு டீச்சர், அவங்க பார்த்துட்டு ரொம்ப பரிதாபமாக இருந்தோம் என்ன தெரியல, சாப்பாடு கொடுத்து எனக்கு ஸ்கூலுக்கு வர சொல்லி சொல்லி கொடுத்ததுனா தப்பிச்சிட்டேன். செகண்டரி ஸ்கூல் போன உடனே எனக்கு பெரிய சீனங்க வந்து தள்ளி தள்ளி விட்டுருவானுங்க. குரு பசார் பறையான்னு கூப்பிடுவார், என்ன அது இது எங்கே போனாலும் இதே பிரச்சனையாக தான் இருக்குன்ட்டு. ஸோ அப்போ வந்து ஒரு இந்த எம்ஜிஆர் படம்லாம் பார்த்தோன்னா அந்த கெட்டவனை அடித்து நொறுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று, அப்போ நான் ஆக்சுவலி ஒரு லீடர் ஆகிட்டேன் எங்கள் குரூப்புக்குள்ளேயே. ஏன் லீடர்னாக்க கீழே விழுந்தாலும் எழுந்துச்சுன்னு சண்டை கொடுக்கறது, அவன் தோத்துற தோத்துறதான் எல்லாம் வீரமாக சண்டை கொடுப்பேன்ட்டு. ஆக அந்த அடிப்படையில் வந்ததுனால எது எது வந்து ஒரு உணர்வை கொடுக்குதோ, ஒரு மனிதர்கள் பலவீனமாக்கப்பட்ட நிலையிலே, தாக்கங்கள் அதிகமாக்கப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு உந்துதலையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்குதோ, அதை படிக்கணும்னு ஆசை. அப்ப அந்த மாதிரி இதை படிக்கிறப்ப வந்து சில எழுத்தாளர்கள் எழுதுவாங்க. அதாவது ஒரு ஒரு பயங்கரமா ஒருத்தர் பிளான் பண்ணுவாரு, போய் ஒரு கெட்டவனை போய் கொல்லுவாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பட் அதுக்கு ஒரு அனாலிசிஸ் வேணும். அப்போ வந்து இந்த மாதிரி மென்மையா அழகா இருக்கிறது அப்படியே மூடி மொழி எழுதுறப்ப வந்து எனக்கு பிடிக்காத போயிடுச்சு. யாரும் எனக்கு தெரியல. அதான் டாக்டர்கிட்ட கேட்டேன், நானும் அகிலனோட படிக்கிற படிக்கிற எல்லாரும் நல்லா இருக்கிறவங்க, பட் அதுல எனக்கு ஒரு திரள் கிடைக்க மாட்டேங்குது யாருன்னு கேட்டாரு. எனக்கும் அகிலனை பிடிக்காதுன்னாரு. அப்பதான் அவர் எனக்கு நண்பன் ஆனாரு. அப்ப எப்படி பாக்குறோம்னாக்க, எல்லா காலகட்டங்களையும் மனித நேயத்தையும் மனித சமூகத்தின் மேம்பாட்டுக்காக யார் ஒருத்தர் எழுதுகோலை எடுத்து எதையோ படைக்கிறாங்களோ அது போன்ற இலக்கியங்கள் வரலாறு படைக்கின்றன்னு ஒரு உணர்வு உண்டானுச்சு. அப்ப அந்த மாதிரி பாக்குறப்ப வந்து அப்ப எனக்கு வந்து யூனிவர்சிட்டியில படிக்கிறப்ப தான் அந்த காலகட்டத்திலாம் கொஞ்சம் படிச்சு முடிச்சுட்டேன். புதுமை பத்தின வாசிக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இருந்துச்சு, பட் முழுமையா பூர்த்தி அடையலை. அப்புறம் ஆங்கில நாவல்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக நானும் படிக்க கிடையாது. பட் படிக்கணுங்கிற ஆற்றல் வந்து ஆர்வம் வந்தவொடனே அப்புறம் தமிழ் மொழியிலையும் நான் படித்தது என்ஜினியரிங், தமிழ் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தாலும் ஒழுங்காக தமிழ் சரியாக படிக்கல. ரொம்ப காரணங்கள் இருக்குது. தோட்டப்புறம், பியூஎல் கிளாஸஸ்லாம் போகல நான். இருந்தாலும் அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் வந்து நாளிதழ்கள்லாம் வாங்கி படிப்பேன். நம்ம இருக்கிற நாளிதழ்லாம் வாங்கி படிக்கிறப்ப கூட எனக்கு திருப்தி இல்லை நாளிதழ்கள். நான் எப்பயாச்சும் யாராச்சும் தீவிரமான சிறுகதைகள் எழுதுவாங்க. ஆக படைப்பு இலக்கியங்கள் வரலாறு சார்புடைய வகையில உண்டாக்கும் பொழுது அது வரலாற்றை மாற்றி அமைக்க முடியுமான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆக அந்த அடிப்படையில் வர்றப்பதான் வந்து என்னுடைய ஆஹ், ஈடுபாடு வந்து முக்கியமாக இந்தியர்களுடைய வரலாற்று பார்வை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்திருக்க வேண்டும், எதனால் இன்றைய வரலாறு வந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமானுச்சு. அதை பத்தி செய்யறப்ப வந்து முதல்ல முதல்ல நான் யூனிவர்சிட்டியில படிச்சு வெளியான உடனே வந்து எனக்கு கிடைச்ச அனுபவங்கள்ல வந்து செம்பனை சம்பள மோசடி அப்படின்ட்டு, ஏன்னா நானே எங்க அண்ணனுக்கு போய் கொலை வெட்டி லூஸ் பொறுக்கி எல்லாம் போட்டதுனால எனக்கு கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எப்படி தான் இந்த தொழிலாளர்களை ஏமாத்துறாங்கன்ட்டு ஒன்று வெளியாக்கணும். ஒரு ஒரு சின்ன படங்கள் வெளியாக கையேடு தான், பட் நல்ல வகை நல்ல வரவேற்பு கிடைச்சி தோட்ட மக்களிடையே. அது முடிச்சுட்டு ஒரு சின்ன கையேடு செஞ்சேன் பத்து கேபிள் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு. அது என்னுடைய நண்பர் அருட்செல்வன் ஒருத்தர் இருக்காரு, இப்போ வந்து பார்ட்டி சோசியலிஸ்ட் Malaysia வோட செயலாளராக இருக்காரு. அவர் எடுத்துட்டு போட்டோ செட் பண்ணிட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு பத்து தைப்பூசத்து அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு.
ஃபோன் பண்ணிட்டு என்னை கேட்டார், அருள் நீங்கள் வந்து எழுதி கொடுத்தீங்களா, அதை வந்து நானும் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், ஈப்போடையும் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஈப்போட இருந்து எதுவும் ஃபோன் வந்துச்சான்னு கேட்டார். இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் கேட்டார், நீங்கள் அதை என்ன எழுதுனீங்க, எல்லாரும் என்னை அடிக்கிறாங்க அப்படின்னாரு. அருள் என்னதான் நடிச்சு நான் அங்கே வரேன்ட்டு, இல்லை ரொம்ப பேர் என்னை அடிச்சுட்டாங்க, எல்லாம் கூட்டி ஒரு கும்பல் வந்து என்னை அடிச்சிருச்சு, நீங்கள் என்ன எழுதுனீங்க, அது ரொம்ப எழுதியிருக்கீங்க, நானும் அவங்க விலைக்கு விலைக்கு சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறாங்க, அடிக்கிறாங்கன்னு. ஆக்சுவலி அதில் என்ன எழுதணும்னாக்க, மக்களுடைய பிரச்சனையை அடிப்படையாக வச்சு அந்த முருகு முருகப்பெருமானே ஒரு வீரத்துடன் வந்து அந்த அந்த எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிடுறாரு. அந்த வகையில தான் எழுதுனேன். நீங்க எப்படி முருகப்பெருமானை வந்து மனுஷனா கொண்டு வந்து கெட்டவங்களை அழிக்கிறது கொண்டு வந்திருக்கீங்க, இது வந்து ஏற்க முடியாது, நீங்க என்ன ஒரு புதிய மதத்தை பரப்ப வந்திருக்கீங்கன்னு அவர் அடிச்சுட்டாங்க. அப்புறம் போயிட்டு அப்புறம் அப்புறம் சொன்ன இனிமேட்டு அவர் சொன்னார், இனிமேட்டு நீங்க எதுவும் எழுதுனீங்கன்னாக்கா கவனமா எழுதுங்க அப்படின்னாரு. ஆக்சுவலி நான் ரொம்ப கவனமா தான் எழுதுறேன். அப்படி எழுதி கூட ஒரு வருஷம் வந்து செம்பருத்தியை தடை செஞ்சுட்டாங்க. அப்புறம் பதி கூப்பிட்டு கேட்டாரு, உண்மையாவே நீங்க எழுதுறது என்ன தான் எழுதுறீங்க அப்படின்னாரு. இல்லை பதி, நம்ம ரெண்டு பேரும் தான், நீங்க எழுதுறது ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லுவேன், ஆனா நீங்க எழுதுறதுனால தான் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. சரி இனிமேட்டு எழுதுறதுல முடிவு பண்ணி அப்புறம் மார்ச் எட்டு எழுதுனா அதை தடை பண்ணிட்டாங்க. இது என்ன அது, இது பெரிய வம்பா இருக்கு, இனிமேட்டு எழுதுறதே இல்லைன்னு நினைச்சிட்டு அப்புறம் பார்த்தேன். சரி அந்த காலகட்டத்துல தான் இந்த பெரிய மாற்றம் வந்துருச்சு. மாற்றம் வந்தால் இனிமேட்டு எல்லாத்தையும் எழுது வந்துட்டு இப்ப திருப்பி எழுதணுன்ட்டு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறப்ப தான் வந்து புதிய நண்பர்கள்லாம் கிடைச்சிருக்காங்க. இப்ப யுவராஜன், நவீன், ரொம்ப சுமை நல்லா அருமையாக எழுதுறவங்க. அது பத்தாதன்ட்டு படை எழுதுறவங்க எல்லாமே தீவிரமா எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக ஒரு பெரிய ஒரு மாறுதலை நீங்க பார்க்கலாம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல. அந்த மாறுதல் உண்டாகுவதற்கு காரணம் வந்து இது ஒரு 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 இந்த காலகட்டத்தில் உண்டாக்கப்பட்ட ஒரு மனமாற்றமா அல்லது ஒரு பெரிய தாக்கமா அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதன் பின்னணியில நம்ம போய் பார்க்கிறப்ப வந்து நம்மளுடைய வரலாற்றுல வந்து மூன்று முக்கியமான தாக்கங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கு. அந்த தாக்கங்களின் பின்னணியில் படைக்கப்பட்ட இலக்கியங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கருதலாம். ஒண்ணு வந்து பெரியார் மலாயாவுக்கு வந்து போன பின்னால் வந்து போனதுக்கு பின்னால உண்டாக்கப்பட்ட சுயமரியாதை சுயமரியாதை இயக்கத்தின் பின்னணியில இன்னைக்கு மதியழகன் உட்கார்ந்துருக்காரு. அவரெல்லாம் வந்து அதுக்கு ஏறக்குறைய அவரோட நடவடிக்கை பார்த்தா அந்த பாசறையில உருண்டு வந்த ஒரு மாதிரி தோணுது. ரொம்ப பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அப்ப அந்த பெரியாரின் தாக்கம் உண்டாக்கப்பட்டதின் பின்னணியில நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆஹ் சில இயக்கங்கள் இருந்துச்சு. தொண்டர் படைன்னு கெடா பக்கிட்டு ஒண்ணு இருந்துச்சு, கெடா பினாங்கு மாநிலத்துக்கு. அப்புறம் அவங்களுடைய பின்னணியில தான் வந்து அந்த P M F T U, Pan Malaysian Federation of Trade யூனியன்ஸோட தொழிலாளர்களுடைய இயக்கத்துல வந்து சுயமரியாதை இயக்கம், யாருக்கும் அடிபணியக்கூடாதுங்கிற வகைமுறையில ஒரு பெரிய நல்ல இது இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து சுபாஷ் சந்திரபோஸ் வந்து போனது. சுபாஷ் சந்திரபோஸ் உண்டாக்கப்பட்ட ஐஎன்ஏ வந்து ஒரு ஒரு முக்கியமானது. அதாவது தேசியம், நேஷனலிசம் அந்த இந்த அடிப்படையில வந்து அந்த தேசியத்தை உள்வாங்கப்பட்ட சூழ்நிலையில பெண்கள் ஆண்கள் எல்லாருமே தங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்து ஒரு குறிக்கோளுக்காக தங்களை தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தூண்டப்பட்ட காலகட்டம் அது. பட் அந்த காலகட்டத்தினுடைய வீழ்ச்சிக்கு வந்து இன்னொரு பெரிய வரலாற்று காரணம் இருக்கு. அது அருமையான காலகட்டம். அந்த காலகட்டத்தில் உண்டாக்கப்பட்ட தொழிற்சங்கவாதிகளும் புரட்சிவாதிகளும் தேசியவாதிகளாக இருந்தாலும் கூட உரிமை சார்புடைய வகையிலே அவர்கள் உண்டாக்கப்பட்ட எழுச்சி வந்து ரொம்ப தீவிரமானது. ஆனா அந்த ஜப்பானியர்கள் வந்து போன பின்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் கொண்டு வரப்பட்ட அவசர கால காலகட்டத்துல வந்து இதெல்லாம் முழுமையா ஒடுக்கிட்டாங்க. ஒடுக்கிட்டு தான் வந்து இந்த மிதவாத தொழிற்சங்கம் வந்து என்இபிடபிள்யூ இவங்கெல்லாம் வந்த உடனே பெரும்பான்மையாக தமிழர்களும் இந்தியர்களும், பெரும்பாலும் தமிழர்கள் தான் சொல்லலாம், இவர்கள் அனைவருமே வந்து தோட்டப்புற சமுதாயத்தில் இருந்ததுனால அவர்களுடைய அந்த எழுச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல வந்து இந்த எமர்ஜென்சி காலகட்டம், அவசர கால காலகட்டம் வந்து அடக்கிருச்சு. நீங்க சுதந்திரமா எழுத முடியாது. எழுதப்பட்ட பத்திரிகைலாம் முடுக்க ஒடுக்கிட்டாங்க, முடக்கப்பட்டுருச்சு. அப்புறம் அதுல ஈடுபட்டு இருந்தவங்களாம் வந்து கொஞ்சம் பேர் லைக் பாலன்லாம் வந்து திரும்பி இந்தியாவுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அந்த காலகட்டத்திலாம் நீங்க பார்க்கலாம், அந்த வீரசேனன், கணபதி இவங்கெல்லாம் வந்து தூக்கு சுட்டுக் கொல்ல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அல்லது தூக்கிலிடப்பட்டாங்க. ஆக இந்த மாதிரி ஒடுக்கப்பட்டதுனால நேதாஜியினுடைய பிரதிபலிப்பு வந்து முழுமை அடையாமலேயே வந்து ஒரு மாறுபட்ட அரசியல் கோணத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம். இந்த ஆய்வெல்லாம் நம்ம பார்க்கணும்னாக்க நம்ம குமரன் இருக்காங்க, அவங்க இந்திய ஆய்வியல் துறையில வந்து சில இது பற்றிய ஆய்வுகள் சில இருக்கின்றன, அதை நம்ம போய் எடுத்து படிச்சு பார்க்கலாம். இதுல முக்கியமா அவங்ககிட்ட ரெண்டு மூணு கரு சொல்லணும். முதலாவதாக வந்து அந்த அவசர கால கட்டம் முடிஞ்ச உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நம்மளுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அதுக்கு பின்னாடி உண்டாக்கப்பட்ட புதிய பொருளாதார கொள்கையின் திட்டத்தின் கீழே வந்து ஒரு நீண்ட கால வகையிலே வந்து எப்படி பொதுவாகவே மலாய்க்காரர் அல்லாதவர் சமூகங்களை வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலே ஓரம் கட்டுவது என்ற வகையிலே அரசாங்க கொள்கைகள் உண்டாக்கப்பட்டன. ஏன்னா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து இதுவரைக்கும் எல்லா மலேசிய திட்டங்களையும் என்இசிசி, எம்ஏசி எல்லா அறிக்கைகளையும் நான் படிச்சிருக்கேன். எனக்கு முழுமையாவே தெரியும். அதெல்லாம் எடுத்து பார்க்குறப்ப வந்து அதனுடைய கருத்து எப்படி இருக்குனாக்க, நம்மளுக்கு இந்த நாட்டுல உரிமை கிடையாது. நம்ம வந்து சேவா ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற அளவுக்கு தான் வாழணுங்கிற நிலை வந்து கல்வி, பொருளாதாரம், இந்த மாதிரி பல வகையான கொள்கை அமுலாக்கத்தில் கொண்டுட்டு வந்து உள்ளுக்கு வச்சுட்டாங்க. பட் அதனுடைய செயலாக்கம் வந்து கட்டம் கட்டமாக செய்யப்பட்டு இருந்துச்சு. இது போன்ற சூழ்நிலையில வந்து நம்முடைய அதாவது வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் வரலாற்றை நாம் உணர்ந்து கொள்வதோடு அந்த வரலாற்றில் இருக்கும் உண்மைகளை நாம் உணர்ந்து உணர்வின் வெளிப்பாடாக நாம் இவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கி கொண்டுட்டு போனோம்னா எதிர்காலத்துல வந்து தமிழர், தமிழர் மொழி, பண்பாடு இவற்றை வந்து பாதுகாக்க முடியாது. மிக நல்ல உதாரணம் வந்து இந்த இன்டர்லாக் என்ற நாவல் வந்து இப்போ இப்ப அரசாங்கம் ஒரே பிடிவாதமா இதுதான் வேணும்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க? ரொம்ப எளிமையான கருத்தையா வச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அந்த நாவல் என்ன சொல்லுதுனாக்க, இந்த நாடு வந்து மலாய்க்காரனுக்கு சொந்தம், சீனனும் இந்தியரும் வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்தவங்க. இந்த நாட்டுல அவங்கெல்லாம் இங்க இருக்கணும்னாக்க மலாய்க்காரர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அந்த செல் அந்த அவங்களுடைய லைக் விருந்தாளியா நீங்க வந்தீங்கன்னா அந்த வீட்டு ஓனர் எப்படி உங்களை விருந்தாளியை வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவங்க வச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு தகுந்தபடி நம்ம வாழ்றதுதான் நம்மளுக்கு வந்து சாத்துரியப்படும். இல்லைனாக்க நம்மளுக்கு இந்த நாடு இல்லை. இந்த தாக்கத்தை வந்து இந்தியர்கள் சீனர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, இந்த செய்தியை வந்து மலாய்க்காரர்கள் மாண மாணவர்களிடையே முழுமையாக்கப்பட்டு விட்டால் அவர்களுடைய சிந்தனையில் வந்து சீனனை பார்த்தாலும் தமிழனை பார்த்தாலும் உனக்கு இந்த நாடு சொந்தம் இல்லைன்ட்டு அவனால சொல்ல முடியும். ஒரு அருமையான திட்டம் இது. இந்த திட்டத்தை இந்த நாட்டில் இருக்கிற இந்த மலாய்க்காரர்கள் தவிர உலகத்துல யாராலும் இந்த அளவுக்கு சிந்திக்க முடியாது. முக்கியமான பாடத்துல அதுவும் எஸ்பிஎம் வந்து நீங்க கிரெடிட் எடுக்கலைன்னா ரொம்ப வேலைக்கு வேலையே கிடைக்காது, யூனிவர்சிட்டியும் போக முடியாது. முக்கியமான பாடத்திட்டத்துல இப்படி ஒரு ஒரு நாவலை கொண்டு போய் போட்டு ஒரு இதுக்கு பேர் தான் ஹெஜமானிக்கல் திங்கிங். அந்த ப்ரோசஸை உண்டாக்குறது அரசாங்கத்தினுடைய திட்டம், விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை அப்படிதான் வச்சிருக்கணும்ட்டு. ஸோ அந்த இது வந்து இப்ப இப்ப கொண்டு வரப்பட்டது. இதற்கு முன்னால் இருந்ததும் இதே ஏறக்குறைய இதே மாதிரிதான். ஆக நம்மளுடைய வரலாற்று பார்வையிலே வந்து நம்முடைய பிரதிநிதிகள் இருந்தாங்க, ரெண்டு அமைச்சர் இருந்தாங்க, ஒரு அமைச்சர், ரெண்டு துணை அமைச்சர்கள், மாநில அளவுல வந்து பிரதிநிதிகள், மாநகராட்சி மன்றத்திலே